வணக்கம், நான் மணிகண்டன். இந்த திராவிடம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் இந்த தொலைக்காட்சியில் வாயிலாக கேட்டிருக்காங்க. திராவிடம் என்பது தமிழர் நிலத்தை ஆள வேண்டும் என்பதற்காக தமிழர் அல்லாதோர் ஒரு கூட்டமைப்பாக உருவாக்கியதன் பெயர்தான் திராவிடம். இந்த திராவிடம், அவர்கள் திராவிடத்தில் கூறுவது துளு, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, தமிழ், இந்த மொழிகளை உள்ளடக்கியதுதான் திராவிடம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். தமிழர் நாட்டில் மட்டும்தான் இந்த திராவிட பெயர் இருக்கிறது. மற்ற மொழிகள் பேசும் மாநிலங்களில் இந்த திராவிடம் என்ற பெயர் இல்லை. அங்கே போய் நீங்கள் திராவிடம் என்று சொன்னால் உங்களை விரட்டி விரட்டி அடிப்பான். தமிழர் அல்லாதோர் தமிழர் நிலத்தில் வாழ வேண்டும், அவர்கள் தம் தமிழர்களை ஆள வேண்டும் என்ற நோக்கில் கொண்டு வந்த பெயர்தான் திராவிடம்.
ஆனால் தமிழ் தேசியம் என்ன அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு.
தமிழ் தேசியம்னா என்னன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் குடும்பத்துக்கு தலைவனாக எங்கள் அப்பா தான் இருக்க முடியும். நாங்கள் வாழ்கிற எங்களுடைய நிலத்தில் நாங்கள் ஆளுமை செலுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கின்றோம். இதுவரை இந்த திராவிட 60 ஆண்டு கால திராவிட ஆட்சியில் தமிழ் தேசியம் எள்ளளவு கூட எழுந்து வளராமல் இந்த திராவிட கட்சிகள் அழித்து அமுக்கி அழுத்தி அழுத்தி வந்தன. நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி பிறக்கவில்லை எனில் தமிழ் தேசியம் இங்கு தமிழ்நாட்டில் துளிர்விட்டு இன்று மலர்ந்திருக்காது. தமிழ் தேசியம் தமிழ்நாட்டிற்கு தேவையான ஒரு நேரத்தில் பிறந்துவிட்டது. இந்த தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் மலர்ந்து விட்டது என்பதை இந்த திராவிட பதர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தமிழ் தேசியம் என்றால் என்ன என்ன என்று கேள்வி கேட்கிறார்கள். தமிழ் தேசியம் என்றால் தமிழர்கள் நிலத்தில் தமிழர்கள் ஆள்வதற்கும், தமிழர்கள் வாழ்வதற்கும், தமிழர் நலனை பேணி காப்பதற்கும், தமிழர்களின் வளத்தை காப்பதற்கும் நாங்கள் முன்னெடுப்பதுதான் இந்த தமிழ் தேசியம். இந்தியா மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கும் பொழுது அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழியை சார்ந்தவர்கள் தான் ஆள்கின்றார்கள், அரசியல் நடத்துகின்றார்கள். ஆனால் தமிழர் நாட்டில் மட்டுமே தமிழர் அல்லாதோர் இங்கு சட்டசபை உறுப்பினராகிறார்கள், மாநில வங்கி உறுப்பினராகிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினராகிறார்கள், அமைச்சராகிறார்கள், முதலமைச்சராகிறார்கள். இதையெல்லாம் வேண்டாம் என்று கூறி நாங்கள் உருவாக்கியதுதான் தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியம் வெகுண்டெழுந்து விட்டது. அதனால் இந்த திராவிடவாதிகள் தமிழ் தேசியம் என்றால் என்ன, திராவிடம் என்றால் என்ன என்று பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுக்கு கண்டிப்பாக தெரியும், தமிழ் தேசியம் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை, திராவிடம் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்பதை இப்பொழுது இளைஞர்கள், தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் புரிந்து கொண்டார்கள். ஆகையால் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே தமிழ் தேசியம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன என்றும் கேட்கும் திராவிட பதர்களே, உங்களுக்கு நான் பதில் கூறுகின்றேன். தமிழ் தேசியம் என்பது தமிழர் நிலத்தை தமிழர்கள் காக்கவும், தமிழர்கள் வாழவும், தமிழர் நிலத்தை தமிழர்கள் ஆளவும் நாங்கள் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கின்றோம். இதுவரை உங்கள் திராவிடம் 60 ஆண்டு காலத்திலே தமிழ் தேசியத்தை அழித்து உங்களுடைய அந்த திராவிடத்தை திராவிட மாடல் திராவிட மாடல் என்று கூறி நீங்கள் வளர்த்து வந்தது போதும். இனி வரும் காலங்களில் தமிழர்களை ஏமாற்ற முடியாது திராவிட பெயரிலே. இப்பொழுது தமிழ்நாடு அரசு கொண்டு வருகிற திட்டங்களிலே தமிழ் புதல்வன் திட்டம் என்று வருகிறது. இப்பொழுது புரிகிறதா தமிழ் தேசியம் வளர்ந்து விட்டது என்று? இதுவரை தமிழை ஒரு சொல்லாக தமிழ்நாடு அரசு இதுவரைக்கும் திராவிட பெயரிலே தான் எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்துள்ளார்கள். ஆனால் இன்று ஒரு திட்டம், மாணவர்களுக்கு நிதியளிக்கும் திட்டம், அதில் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறது தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் தேசியம் மேலோங்கி விட்டது என்பதற்கு இது ஒன்றே சான்று. எங்க வீட்டில் நாங்கள் வாழணும்னு ஆசைப்படுறது தப்பா? எல்லாருக்கும் ஒரு வீடு கட்டி கொடுத்தாச்சு, அவங்கவுங்க வீட்டில் வாழுங்க. சரி, நீங்கள் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்துட்டீங்க, உங்களை நாங்கள் ஒன்றும் குற்றம் சொல்லலையே. எங்கள் நிலத்தை நாங்கள் வாழணும் ஆளணும் தானே தமிழ் தேசியத்தை நாங்கள் வந்து தூக்கி பிடிக்கிறோம். இதில் உங்களுக்கு எங்கே வலிக்குது? அப்படி உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு அந்த திராவிட தேசியம் வேணும்னா அந்தந்த மொழி வழி வாரியாக நீங்கள் அந்தந்த மாநிலத்தில் போய் நீங்கள் கேளுங்க. எங்கள் நேரத்தில் வந்துட்டு திராவிடம் திராவிடம்னு பேசாதீங்க. இது தமிழ் தேசிய மண், தமிழர் மண், தலைவர் தமிழ் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள் மண், ராஜராஜ சோழன் அவர்களின் மண், மாவீரன் புலித்தேவன் அவர்களின் மண், நம் தமிழ் தேசிய பல மன்னர்கள் வாழ்ந்து சென்ற மண். இது மட்டும் இல்லாமல் இந்த இந்தியா முழுவதுமே சொந்தம் கொண்டாட ஒரு மொழியினருக்கு உரிமை உண்டு என்றால் அது தமிழர்களுக்கு என்று அண்ணல் அம்பேத்கர் கூறியிருக்கிறார். மேற்கு வங்க மாநிலத்தை 25 ஆண்டுகளாக ஆண்ட ஐயா பெரியவர் ஜோதி பாஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார். இவர்களெல்லாம் இந்தியா யாருடைய பூர்வீக பூமி என்று அவர்களுக்கு தெரிகிறது. நாகர்கள் தான் இந்தியாவின் பூர்வீக குடிகள். நாகர்கள் யார் என்றால் நாகர்கள் தான் தமிழர்கள். இந்த வரலாறு, அதாவது இந்தியாவே எங்களுக்கு சொந்தம். இந்த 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 நிலத்துல ஒதுக்கி ஒடுக்கி ஒடுக்கி கடைசி தமிழர் நிலத்துல வந்து நாங்கள் நிற்கும் போது இங்கே வந்து திராவிடம் திராவிடம்னா நாங்கள் எங்கே போகிறது? எங்கள் நிலத்தை விட்டு.
இந்தியாவே எங்கள் சொத்து. இந்தியா வந்து தமிழர்களின் சொத்து. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேசம்னு ஒரு ஸ்டேட் இருக்குது. அருணாச்சலன்றது தமிழ் மொழியில தான் இந்த அருணாச்சலம் பேர் இருக்குது. இங்கே இருக்கிற அருணாச்சலன்ற பேரில் ஒரு மாநிலம் இருக்குது. அது எப்படி அங்கே வந்தது? அது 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 எப்படி அங்கே வந்தது? அப்போது உச்சி முதல் பாதம் வரை தமிழர் பூமி. இதை விட்டுட்டு நீங்கள் திராவிடம் திராவிடம்னா பேசுங்கப்பா, திராவிட மொழியாளர்களே பேசுங்க. நீங்கள் திராவிடம் பேசுறதுக்கு 2 ஸ்டேட் இப்போ இருக்குது, தெலுங்கானா இருக்குது, ஆந்திரா இருக்குது. அங்கே போய் பேசுங்க, உங்களை யார் பேச வேணாம்னு சொன்னால். இங்கே உட்காந்துக்கிட்டு தமிழர் நிலத்தில் உட்காந்துக்கிட்டு தமிழருடைய தொலைக்காட்சி விவாதத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் தமிழ் தேசியம்னா என்னன்னு கேட்டால் அப்புறம் என்ன சொல்கிறது? இந்த அளவுக்கு உங்களை கேட்க விட்டுறதே வந்து தப்புன்ற நான். நெறியாளர் சொல்கிறாரு, இந்த தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு சொல்கிறீங்க, 2 தமிழர்கள் முதலமைச்சர் ஆயிட்டாங்க, அப்போ நீங்கள் தமிழ் தேசியத்தை கலைக்க வேண்டுமேனு அவர் சொல்கிறாரு, நெறியாளர் சொல்கிறாரு. அப்போ அந்த நெறியாளருக்கு தெரியுது ஸ்டாலின் முதலமைச்சர் தமிழர் இல்லைன்னு. அந்த நெறியாளருக்கே தெரியுது இப்போ இருக்கிற தமிழக முதலமைச்சர் தமிழர் இல்லைன்னு. இவங்க முதல்வர் ஆனோன்னா ஓங்கோலில் கொண்டாடுறாங்க, ஓங்கோலில் பட்டாசு வெடித்து கொண்டாடுறான் நம்ம ஆள் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு. இது நான் சொல்லலை, ஊடகத்தில் இருக்குது. இப்போ அந்த நெறியாளரே சொல்கிறாரு, தமிழர் எடப்பாடியும் ஓபிஎஸும் முதலமைச்சர் ஆனாங்களா, நீங்கள் கலைச்சிட்டு போக முடியாதுன்னு. அது எப்படிங்க தமிழர், அதாவது தமிழர் தமிழ் தேசியம் என்பது திராவிடத்தை சாராத ஒன்று. இவர்கள் தமிழர்கள், ஆனால் திராவிட வழியில் வந்தவர்கள். இவர்கள் தமிழர்கள் முதலமைச்சர் ஆனார்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், தவறில்லை. ஆனால் இவர் திராவிட வழியில் வந்தவர்கள். இவர்களுடைய வழி என்ன? அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம், அந்த கட்சியிலிருந்து வந்தவர்கள். அவர்கள் திராவிட பாதையில் தான் சிந்திப்பார்கள், செயல்படுவார்கள். நாங்கள் தமிழ் தேசியம் என்பது எங்கள் தேசிய தலைவர் வழியிலே தமிழர் நிலத்தையும் தமிழர் வளத்தையும் தமிழர் நலனையும் பேணி காக்க வேண்டும் என்று இந்த தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் கைப்பிடித்து இன்று எங்களுக்கு 15 ஆண்டு கால வரலாறு எங்களுக்கு தமிழர் நிலத்திலே கிடைத்து விட்டது. அதற்கான அங்கீகாரமும் தேர்தல் ஆணையத்திலே மாநில கட்சியாக அங்கீகாரமும் எங்களுக்கு கிடைத்து விட்டது. உழைத்து உழைத்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாள் அரியணையில் அமர்வோம். தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் எப்படி ஆட்சி அமைக்கின்றோம் என்று இன்றைக்கு கேள்வி கேட்கும் அனைவரும் நீங்கள் வேடிக்கை பார்க்கத்தான் போகின்றீர்கள். தமிழ் தேசிய அரசியல் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் பார்க்கத்தான் போகின்றீர்கள். அதாவது திமுகவின் கட்சி கூட்டத்திலே ஐயா நேரு அவர்கள் ஒரு உரையாடலில் கூறுகிறார், இந்த பக்கம் சீமான், அந்த பக்கம் விஜய், நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஒரு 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 காலத்தில் தமிழ் தேசியம் என்று ஒருவர் சுட்டுகிறார். அது ஏதோ ஒரு தேசியமாம் என்று நக்கலடித்து நையாண்டி அடித்து கூறிய காலங்கள்லாம் உண்டு. ஒருவர் சொல்வார், நான் அந்த பெயரை சொல்ல மாட்டேன் என்று. இன்றைக்கு மொத்த திராவிட கட்சிகளின் வாயில் வரும் பெயரே சீமான், சீமான், சீமான். அந்த அளவுக்கு தமிழ் தேசியத்தை நாங்கள் வளர்த்து விட்டோம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெருமைதான். இப்பொழுது இந்த கட்சி கூட்டத்திலே அவர்கள் சொல்கிறார்கள், சீமான், விஜய் இவர்கள் இருவரும் வந்துவிட்டார்கள், கடுமையாக உழைக்க வேண்டும் என்று. ஆம், நீங்கள் கடுமையாக உழையுங்கள், நாங்கள் தான். நீங்கள் பணத்தால் உழைப்பீர்கள், நாங்கள் உடல் உழைப்பால் களப்பணியால் எங்கள் உழைப்பை செலுத்துவோம். வெகுகாலம் பண அரசியல் வெல்லாது, கள அரசியலே வெல்லும். வெகு விரைவில் நீங்கள் அதை காண்பீர்கள். ஏனென்றால் சூழல் அது போன்ற ஒரு இடத்துக்கு அவர்களை தள்ளிவிட்டது.